எம்காம் முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் கோபு, அம்மா பேர் சரஸ்வதி. 26/7/2000 புதன்கிழமை பிறந்திருக்காங்க. ஆடி மாதம் 11, 10:21 ஏஎம்ங்க. இவங்களோடது பிறந்த ஊர் சேலம். கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, கன்னி லக்கணங்க. ஜாதக அமைப்பு பார்க்கலாம். புதனில் குரு, 3 4ல் செவ்வாய் இருக்குங்க, ராகு இருக்குது. இதுதான் ஜாதகங்க. பாப்பா இப்படி தான் இருக்காங்க. பயோடேட்டா படிக்கலாம். 26/7/2000ங்க. 5.7, 64 கிலோ, மாநிறம், ஆட்டோமொபைல் ஷாப்பு வச்சுருக்கிறாரு. சேலம். அம்மா சரஸ்வதி, அயோத்தியப்பட்டணம். இவங்க சுத்த ஜாதகம். நல்ல படித்த வரன் எதிர்பார்க்குறாங்க, வசதியான வரன் எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.